பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் நாற்பத்தி ஒன்று, இறை வார்த்தை பனிரெண்டு. உன்னை எதிர்த்து போராடியோரை நீ தேடுவாய், ஆனால் அவர்களை கண்டுபிடிக்க மாட்டாய். உன்னை எதிர்த்து போரிட்டோர் ஒளிந்து போவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே நீங்கள் எல்லோரும் சந்தோஷத்தோடு இருக்கிறதை பார்க்கும் பொழுது மிகவும் மகிழ்ச்சி கொள்ளுகின்றேன். ஏனென்றால் சில பேர் என்னோடு போனிலே தொடர்பு கொண்டு நீங்கள் ஆண்டவருடைய கரத்திலிருந்து பெற்ற அந்த அற்புதங்களை பகிர்ந்திருக்கிறீர்கள். மிகவும் மகிழ்ச்சி, சந்தோஷம். தொடர்ந்து ஆண்டவரில் இணைந்து இருங்கள். அவருடைய பிரசனத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். அவரோடு இருந்து நீங்கள் ஜெபியுங்கள். அவர் உங்களுடைய ஜெபத்திற்கு நிறைவான பதிலை கொடுப்பார். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே ஆண்டவராகிய கடவுள் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், உன்னை எதிர்த்து போராடியவர்களை எங்கே என்று கேட்கின்றார். பாருங்கள், உங்களை எதிர்த்து எத்தனையோ மக்கள் போராடி இருக்கலாம். உங்களுக்கு எதிராக, உங்களுடைய குடும்பத்திற்கு எதிராக, உங்களுடைய பிள்ளைகளுக்கு எதிராக, வேலை செய்கின்ற இடத்தில் உங்கள் கணவருக்கு எதிராக, உங்களுடைய மனைவிக்கு எதிராக, அல்லது நீங்கள் பணி செய்கின்ற பணி தளங்களிலே உங்களுக்கு எதிராக, நீங்கள் சென்ற இடங்களில் அநேக இடங்களில் அவமானப்பட்டு இருக்கலாம். அந்த இடத்திலும் உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களை நீங்கள் தேடக்கூடிய நேரத்திலே அவர்கள் அங்கே இருக்க மாட்டார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, இதுதான் ஆண்டவர் நமக்கு செய்யக்கூடிய ஒரு பெரிய அற்புதமாக இருக்கின்றது. பாருங்கள், என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். பிரியமானவர்களே, இதை நான் உங்களோடு ஏற்கனவே பகிர்ந்திருந்திருக்கின்றேன் ஒரு செய்தியிலே. நான் ஐஎஸ்ஆர்ஓ பணி செய்து கொண்டு இருந்த பொழுது அங்கே நானும் என்னுடைய இன்ஜினியரும் இரண்டு பேர் தான் ஒரு ஒரு தள ஒரு பணித்தளத்திலே நன்றாக சென்று கொண்டு இருந்தது. நல்ல எந்த ஒரு ராக்கெட் இன்ஜினுடைய இன்ஜினை கொண்டு வந்தாலும் அதை சோதித்து அந்த டெஸ்டை முடித்து அனுப்புவதுதான் எங்களுடைய பணியாக இருந்தது. நன்றாக சென்று கொண்டிருந்த பொழுது ஒரு மணி ஒரு இன்னொரு இன்ஜினியர் நார்த் சைடிலே இருந்து, ஹைதராபாத்திலே இருந்து அவர் டிரான்ஸ்பர் ஆகி நான் பணி செய்த அதே பணித்தளத்திற்குள் கடந்து வந்தார். அவர் ஆரம்ப காலத்தில் மிகவும் நன்றாக இருந்தார், நன்றாக பேசிக்கொண்டு இருந்தார். நாங்கள் எங்களுடைய வேலைகளை செய்து கொண்டு இருந்தோம். பாருங்கள், காலங்கள் கடந்தன. நான் ஆண்டவருடைய அழைப்பை உணர்ந்து நான் இந்த குருத்துவ படிப்பிற்காக வர வேண்டும் என்று சொல்லி நான் என்னை தயாரிப்பதற்காக சாலக்குடியில் இருக்கக்கூடிய டிவைன் ரிட்ரீட் சென்றதற்கு தியானத்திற்காக சென்று இருந்தேன். இந்த மனிதர் எனக்கு இங்கே வந்து புதிதாக வேலையில் சேர்ந்த அந்த மனிதர் என்ன நோக்கம் அவருக்கு இருந்தது என்று தெரியவில்லை. ஆனால் அவருக்குள் எங்களை குறித்து ஒரு பொறாமை இருந்தது, எங்களுக்கு தெரியாது. அவர் என்ன செய்தார் தெரியுமா? நான் தியானத்துக்கு சென்றிருக்கின்றேன். அவர் நான் இருந்த பணியாற்றக்கூடிய அந்த கம்ப்யூட்டர் முன்பாக வந்து நான் வைத்திருந்த அந்த டேட்டா எல்லாவற்றையும் அதை பார்த்து அதில் ஒரு மனித ஒரு ஒரு என்னோடு வேலை பார்த்த ஒரு சகோதரனுடைய மேல் படிப்பிற்கு மேல் வேலைக்காக இன்னொரு கம்பெனிக்கு வேலைக்கு போக வேண்டும் என்பதற்காக சாதாரண ஒரு தாளிலே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிபிகேட்டை நான் கொடுத்திருந்தேன். இந்த மனிதர் என்ன செய்தார் தெரியுமா? அப்படியே கவர்மெண்ட் ஐஎஸ்ஆர்ஓ அந்த லெட்டர் பேடை அதில் வைத்து அதை பிரிண்ட் எடுத்து மேனேஜரிடம் போய் கொண்டு காண்பித்து, பாருங்கள், உங்களுக்கு தெரியாமல் இவன் மற்றவர்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிபிகேட் கொடுத்திருக்கிறான் என்று சொல்லி என்னை பற்றி ஒரு தவறான வதந்தியை அவர் பரப்பிவிட்டார். எனக்கு தெரியாது. நான் சாலக்குடி தியானத்தில் இருக்கின்றேன். தியானம் முடிந்து அந்த ஆறு நாள் தியானம் முடிந்து நான் திரும்ப என்னுடைய பணித்தளத்திற்கு வந்த பொழுது அங்கே நான் செல்கின்றேன். ஒரு அமைதி காணப்பட்டது. அப்பொழுது எனக்கு மேலே இருந்த இன்ஜினியர் என்னிடம் கேட்டார், ஜேசுகுமார், நீ யாருக்காவது எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிபிகேட் கொடுத்தியா என்று. அப்பொழுது நான் அவரிடம் சொன்னேன், ஆம் ஆம் சார், நான் வந்து கொடுத்தேன். ஒரு சாதாரண ஒரு பேப்பர்ல கொடுத்தேன். அவன் இப்போ நோக்கியா கம்பெனில வேலை பார்த்துட்டு இருக்கிறாப்புல, எனவே நல்ல சம்பளத்துல இருக்கிறாப்புல, கஷ்டப்பட்ட பையன், ஆண்டவர் அவரை ஆசீர்வதிக்கட்டும் என்று சொல்லி. அப்படியா, உண்மைதானா என்று கேட்டார். நான் சொன்னேன், ஆமா உண்மைதான் சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதன் பிறகு நடந்தது என்ன? அவர் என்னிடம் மீண்டும் கேட்டார், நீ கவர்மெண்ட் லெட்டர் பேடில் லெட்டர் ஹெட்டில் நீர் கொடுத்தாயா என்று. இல்லை சார் என்று சொன்னேன். அண்ட் அதன் பிறகு அவர் சரி நம்ம மேலே போவோம், நம்முடைய பணி தளத்திற்கு போவோம் என்று சொல்லி நாங்கள் இருந்த இடத்தில் இருந்து அந்த மலைக்குள் இருக்கக்கூடிய எங்களுடைய டெஸ்ட் சென்டர், அந்த டெஸ்ட் ஸ்டாண்டுக்கு நாங்கள் கடந்து சென்றோம். அதன் பிறகு மனதுக்குள் ஒரே குழப்பம், ஒரு நெருடல் இருந்தது. ஏன் இந்த மாதிரி செய்கிறார்கள் என்று சொல்லி. அன்பார்ந்தவர்களே, கம்ப்யூட்டர் தவறு செய்யாது. பாருங்கள், கடவுள் அவர்களுடைய பிள்ளைகளை எவ்வாறு பாதுகாப்பார் என்று. நான் போய் கம்ப்யூட்டரில் இருந்தேன். அப்பொழுது அந்த சர்டிபிகேட் இருக்குதா என்று நான் அதை அப்படியே பார்க்கும் பொழுது, நான் எந்த நாள் தியானத்திற்கு போயிருந்தேனோ, எந்த நாள் நான் வந்து லீவ் எடுத்துட்டு போயிருந்தேனோ, அந்த நாட்களில் இந்த சகோதரர் வந்து அதை என்னுடைய கம்ப்யூட்டரை ஓபன் பண்ணி அவர் செய்த எல்லாவற்றையும், அந்த கரெக்ஷன் சொல்லுவார்கள், எல்லாவற்றையும் அந்த தேதி காண்பித்து கொடுத்தது. அதை நான் அப்படியே பிரிண்ட் அவுட் எடுத்து என்னுடைய மேல் அதிகாரிகளுக்கு கொடுத்தேன். நடந்தது என்ன? அவர்தான் கேவலப்பட்டாரை தவிர நான் கேவலம் அடையவில்லை. ஹல்லேலூயா. பாருங்கள், உன்னை எதிர்த்து போராடுகிறவர்களை நாம் தேடி பார்க்கும் பொழுது அவர்கள் நமக்கு முன்பாக இருப்பது இல்லை என்பதைத்தான் ஆண்டவர் சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, நல்லவர்களோடு ஆண்டவர் எப்பொழுதும் இருப்பார். உண்மையாக ஜெபிப்பவர்களோடு ஆண்டவர் எப்பொழுதும் பயணிப்பார். உண்மையான வழியில் நடக்கிறவர்களோடு ஆண்டவர் தங்கி இருப்பார். அதனால் தான் ஆண்டவர் இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்லுகின்றார். எரேமியா தீர்க்கதரிசி புத்தகம் பதினைந்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது இறை வார்த்தையிலே, நீ திரும்பி வந்தால் நான் உன்னை முன்னைய நிலைக்கு கொண்டு வருவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். பாருங்கள், நீங்கள் முன்னைய நல்நிலைக்கு வர வேண்டுமே என்றால், நீங்கள் உண்மையிலே ஆண்டவருடைய வழியில் நடந்தீர்கள் என்றால் அவர் உங்களை மீண்டும் அவர் நல்வழிக்கு கொண்டு வந்து அவர் உங்களை பலப்படுத்தி உங்களை உயர்த்துவார். அதே போல் பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் அறுபத்தி ஆறாவது அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, எளியவரையும் உள்ளம் வருந்துபவரையும் அவருடைய என் சொல்லுக்கு அஞ்சுபவரையும் நான் கண்ணோக்குவேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். எனவே நாம் எளியவராய் இருக்கின்றோம், நாம் தாழ்த்தப்பட்டவர்களாக இருக்கின்றோம், அநே அநேக முறை வேதனை அடைந்தவர்களாக இருக்கின்றோம், துன்பத்தின் நடுவில் நடந்து கொண்டு இருக்கின்றோம். நாம் கடவுளுடைய சொல்லுக்கு அவருடைய வார்த்தைக்கு அஞ்சி அவரோடு கூட இருக்கும் பொழுது அவர் உண்மையிலும் உண்மையுமாக நம்மை கண்ணோக்குவார். அன்பார்ந்தவர்களே, இதுதான் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு அவர் தரக்கூடிய அந்த ரிவார்டு என்று சொல்லுவார்கள், அந்த பதவி உயர்வு என்று சொல்லுவார்கள். இந்த நாளில் ஆண்டவர் அதை உங்களுக்கு தர சித்தமாக இருக்கின்றார். எனவே நீங்கள் தேடுவீர்கள், என்னை எதிர்த்து போராடினார்களே, பக்கத்து வீட்டுக்காரன் எனக்கு எதிராக எவ்வளவு தந்திரத்தை செய்தானே, என்னோடு வேலை செய்கிறவர்கள் தந்திரமான செயல்களை செய்து எனக்கு கிடைக்கக்கூடிய அந்த பதவியை தராமல் பறித்தார்களே, நான் அவர்களை தேடுவேன், அவர்கள் என் முன்பாக நிற்க முடியாது. ஏனென்றால் அவனை விட அவளை விட என்னோடு இருக்கக்கூடிய என் கடவுள் பெரியவர் என்று சொல்லி நீங்கள் அவரிடம் ஒப்புரவாகி இந்த நாளிலே ஜெபித்து பாருங்கள். உண்மையிலும் உண்மையுமாக ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். திரு பாடல்கள் ஐம்பத்தி ஆறாவது அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, என் துன்பங்களின் எண்ணிக்கையை நீர் அறிவீர், உமது தோற்பையில் என் கண்ணீரை சேர்த்து வைத்திருக்கிறீர் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. கண்ணீரோடு இருக்கிறீர்களாம், துன்பத்தோடு வந்திருக்கிறீர்களாம், வேதனையோடு இருக்கிறீர்களாம், கவலை வேண்டாம். இந்த நேரத்திலே நற்கருணை நாதரிடம் திரும்பி வாருங்கள். அவர் இந்த நாளில் உங்களுக்கு எதிராய் செயல்பட்டவர்களை அவர்கள் உங்கள் சமூகத்தில் இருந்து விரட்டி அடிப்பார். உறுதியாக இருங்கள், விசுவாசத்தோடு ஜெபியுங்கள். இப்பொழுது என்னோடு இணைந்து சில மணித்துளிகள் ஜெபிப்பீர்களா? நாம் இப்பொழுது மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றியப்பா. இந்த காலை பொழுதிலே எங்களை தேடி வந்து உன்னை எதிர்த்து போராடியவர்களை நீ தேடுவாய், அவர்கள் இருக்க மாட்டார்கள் என்று எங்களுக்கு வாக்கு கொடுத்து, ஆண்டவரே, இதுவரை எவ்வளவோ மக்கள் எங்களுக்கு எதிராக போரிட்டு இருக்கிறார்கள், ஆனால் இதுவரை எங்களை வெற்றி கொண்டது இல்லை. தகப்பனே, எளியவரையும் உள்ளம் வருந்துவோரையும் உம் சொல்லுக்கு அஞ்சுவோரையும் அவர்களுடைய துன்பங்களையும் அறிந்து நீர் அவர்களோடு இணைந்து செயலாற்றக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். இதோ இந்த நாளிலே நாங்கள் திரும்பி திருந்தி வந்திருக்கிறோம் அப்பா. எங்களை முன் நிலைக்கு கொண்டு வந்து நல் நிலைக்கு கொண்டு வந்து எங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்திடுவீராக. நீர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு என் ஆண்டவருடைய விருப்பத்தையும் என் ஆண்டவருடைய சித்தத்தையும் நிறைவேற்றி எப்பொழுதும் உமக்கு ஏற்ற மகனாக மகளாக வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைத்திருப்பதற்காக நன்றி, வேதனைகளை அப்புறப்படுத்தி இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, எதிரிகளை தேடி நீங்கள் போக வேண்டாம், ஆண்டவர் தேடி போவார். எனவே இந்த நேரத்தில் நம்மோடு இருந்து நம்முடைய எதிரிகளுக்கு எதிராக போராடக்கூடிய நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.